100% துல்லியமாக கணிக்கப்பட்ட உங்களுடைய ஜோதிட ராசி பலன்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நம்ம தமிழ் அஸ்ட்ராலஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காம பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை டச் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷன் வரும், அதை அழுத்திக்கோங்க. அப்போதான் நம்ம போடுற வீடியோக்கள் உங்களுக்கு வந்து கொண்டே இருக்கும்.
இந்த ஆண்டாவது நல்லது நடக்குமா என்று காத்து கொண்டிருக்கும் மீனம் ராசிக்கார அன்பர்களே, இந்த 2024 முழுவதும் உங்களுடைய ராசிக்கு என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது, உங்களுடைய குடும்பத்தின் நிலை எப்படி இருக்கும், உங்களுடைய உடல்நிலை, தொழில், பொருளாதாரம், பண வரவு இவையெல்லாம் சிறப்பாக இருக்குமா? இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுடைய வாழ்க்கையில், தொழிலில் மற்றும் அனைத்து விதமாகவும் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையப் போகின்றதா? மிக பெரும் ஒரு வளத்தை கொடுக்கக்கூடிய ஆண்டாக அமையப் போகின்றதா? இந்த வருடத்தில் நீங்கள் செய்ய வேண்டியவை என்னென்ன, செய்யக்கூடாதவை என்னென்ன, வணங்க வேண்டிய தெய்வங்கள் என்னென்ன, செய்ய வேண்டிய பரிகாரங்கள் என்னென்ன அப்படின்ற மாதிரி இந்த 2024ஆம் ஆண்டில் உங்களுடைய ராசிக்கு என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது அப்படின்றத பற்றி மிக துல்லியமாக தெள்ள தெளிவாக பார்க்க போகின்றோம். அதனால் இந்த வீடியோவை கடைசி வர பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு எல்லாமே தெளிவாக புரியும். அதுக்கு முன்னாடி கடவுள் மீதும் ஆன்மீகத்தின் மீதும் நம்பிக்கை கொண்டவங்க இந்த வீடியோவை மறக்காமல் லைக் பண்ணுங்கள். சரி வாங்க, இந்த 2024ஆம் ஆண்டிற்கான உங்களுடைய ராசிக்கான பலன்களை பற்றி தெரிந்து கொள்ளலாம். ராசியில் இருக்கும் ராகு உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். ஜென்ம ராகுவாக இருந்தாலும் அவர் உங்கள் ராசியில் ஆட்சி பெற்று பயணம் செய்வதால் அற்புதங்கள் நிகழப்போகின்றது. 12ஆம் வீட்டில் உள்ள விரய சனி 2024ஆம் ஆண்டு முழுவதும் நீடிப்பதால் எவ்வளவு காசு பணம் வந்தாலும் சேமிக்க முடியவில்லையே என்ற கவலை இருக்கும். குரு பகவான் உங்கள் ராசிக்கு 2ஆம் வீட்டில் ஏப்ரல் மாதம் வரை பயணம் செய்வதால் நிறைய பண வருமானம் வரும். மே மாதத்திலிருந்து குரு பகவான் முயற்சி ஸ்தானமான 3வது வீட்டில் பயணம் செய்ய போவதால் புதிய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். 2025ஆம் ஆண்டு மே மாதம் வரைக்குமே குரு பகவான் உங்களுக்கு மிகப்பெரிய ராஜ யோகத்தை தரப்போகிறார். குரு பகவானின் பார்வையும் உங்கள் ராசிக்கு கிடைப்பதால் யோகங்கள் தேடி வரப்போகின்றது. இருக்கும் வேலையை தக்க வைத்து கொள்ளுங்கள். வேலையை விட்டுவிட்டு மற்றொரு வேலைக்கு ஆசைப்படாதீர்கள். பாதியில் விட்டுவிட்டு போய்விடுவார்கள். இருக்கின்ற தொழிலை விட்டுவிட்டு புதிய தொழிலும் தொடங்காதீர்கள். உங்களை தொங்க விட்டு போய்விடுவார்கள், அதாவது தொங்கலில் விட்டு போய்விடுவார்கள். எத்தனையோ இடர்பாடுகளை சந்தித்து கொண்டிருக்கிறீர்கள். நமக்கு விடிவு காலம் எப்போது வரும் என்று ஏங்கி தவித்தவர்களுக்கு இந்த ஆண்டு நல்ல செய்தியை தரப்போகிறது.
இன்னும் ஓராண்டு காலத்தில் ஜென்ம சனி வரப்போவதால் நீங்கள் எதையும் ஒரு முறைக்கு இருமுறை யோசித்து முடிவு செய்வது நல்லது. தொழில் வியாபாரத்தில் அகலக்கால் வைக்காதீர்கள். ஆட்டம் காண ஆரம்பித்து விடுவீர்கள். பண விஷயத்தில் யாரையும் நம்பி விடாதீர்கள். குறிப்பாக ஜாமீன் கையெழுத்து போட்டு பணத்தை யாருக்கும் கடனாக தர வேண்டாம். விலை உயர்ந்த பொருட்களை பத்திரப்படுத்துங்கள். யாருக்கும் இரவல் கொடுக்கக்கூடாது. உடல் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது அவசியம். பங்கு சந்தையில் பணத்தை முதலீடு செய்வது தவிர்ப்பது நல்லது. எதையும் கவனத்தோடு கண்காணியுங்கள். காதலிப்பவர்களுக்கு நல்லதொரு ஆண்டாக அமைந்துள்ளது. திருமணம் சுபகாரியம் கைகூடி வரப்போகின்றது. நீங்கள் விரும்பியது தேடி வரப்போகின்றது. வாழ்க்கை துணையால் வெற்றிகள் தேடி வரப்போகின்றது. புதிதாக அறிமுகமாகும் நபர்களிடம் தேவையற்ற பேச்சுகளை பேசி நஷ்டப்பட வேண்டாம். தெரியாதவர்களை நம்பி புதிய தொழில் தொடங்காதீர்கள். கூட்டு தொழில் இப்போதைக்கு தேவையில்லை. மொத்தத்தில் இந்த 2024ஆம் ஆண்டு உங்களுக்கு வருமானத்தை அள்ளி கொடுத்தாலும் அதை கவனமாக கையாள வேண்டிய ஒரு ஆண்டாக இந்த ஆண்டு அமைந்திருக்கின்றது. இந்த 2024ஆம் ஆண்டில் எந்தெந்த மாதத்தில் என்னென்னவெல்லாம் நடக்கப் போகின்றது, என்னென்ன மாற்றங்கள் நடக்கப் போகின்றது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். இது மிக மிக முக்கியமான ஒன்று அப்படின்ட்டு சொல்லலாம். முதல்ல ஜனவரி மற்றும் பிப்ரவரி மாதம் மாத கிரகங்களின் பயணங்களாலும் கூட்டணியாலும் பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் ஏற்படும். இதனால் குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வதில் சிக்கல்கள் உண்டாகும். தொழில் வியாபாரம் செய்பவர்கள் எதிலும் சிந்தித்து செயல்படுவது நல்லது. எடுக்கும் காரியங்களில் எதிர்நீச்சல் போட்டால் மட்டுமே வெற்றியை பெற முடியும். பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. சிவ வழிபாடு, விஷ்ணு வழிபாடு செய்வது நல்லது. கணவன் மனைவி சற்று விட்டு கொடுத்து நடந்து கொள்வது நல்லது. தேவையற்ற அலைச்சல், டென்ஷன்கள் அதிகரிப்பதால் உடல்நிலை சற்று சோர்வடையும். ஆடம்பர செலவுகளை இந்த மாதங்களில் குறைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மார்ச் மற்றும் ஏப்ரல் மாதம் சூரியனின் பயணம் சாதகமாக உள்ளது. தொழில் வியாபார ரீதியாக பொருளாதார நிலை திருப்திகரமாக இருக்கும். வாடிக்கையாளர்கள் அதிகரிப்பார்கள். முன்னேற்றங்கள் உண்டாகும். லாபம் அதிகரிக்கும். பொருளாதார நிலை சிறப்பாக இருப்பதால் குடும்ப தேவைகள் பூர்த்தியாகும். சுபகாரியங்கள் கைகூடும். இந்த மாதங்களில் நினைத்தது நிறைவேறும். சுபகாரியங்கள் எளிதில் கைகூடி குடும்பத்தில் மகிழ்ச்சி உண்டாகும். கணவன் மனைவி இடையே சிறு சிறு வாக்குவாதங்கள் தோன்றி மறையும். பெண்களுக்கு பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். கடன் பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். அடுத்ததாக மே மற்றும் ஜூன் மாதம் வேலை செய்யும் இடத்தில் அலைச்சல் உண்டாகும். டென்ஷன் அதிகரிக்கும். பணியில் நெருக்கடிகள் வந்தாலும் எளிதில் சமாளிப்பீர்கள். அலுவலகத்தில் பேச்சில் நிதானத்தை கடைபிடிப்பது நல்லது. பிறர் விஷயங்களில் தலையீடு செய்வதை தவிர்த்தால் வீண் பிரச்சனைகள் குறையும். குற்றம் பார்க்கின் சுற்றம் இல்லை. உங்கள் குடும்பத்தில் உள்ளவர்களையும் அனுசரித்து செல்வது நல்லது. இந்த மாதம் சூரியன் ஜென்ம ராசியில் பயணம் செய்வார். முன் கோபத்தை குறைப்பது நல்லது. கணவன் மனைவி இடையே வீண் வாக்குவாதங்கள் வந்து செல்லும். வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். அடுத்ததாக ஜூலை மற்றும் ஆகஸ்ட் மாதம். ஜூலை மாதம் வந்தால் ஜோடி சேரும் மனசு என்று சொல்வார்கள். பொருளாதார நிலை சிறப்பாக அமையும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் சுபிட்சமும் உண்டாகும். சுபகாரியங்கள் கைகூடும். உடல் ஆரோக்கியத்தில் சிறு சிறு பாதிப்புகள் வந்தாலும் அன்றாட பணிகளில் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். நெருங்கிய உறவினர்களிடம் இருந்த கருத்து வேறுபாடுகள் மறைந்து ஒற்றுமை நிலவும். தொழில் வியாபாரத்தில் லாபம் அதிகரிக்கும். உத்தியோகஸ்தர்கள் தங்கள் பணிகளில் திறம்பட செயல்பட முடியும். காரிய வெற்றிகள் உண்டாகும் மாதம் இது. பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. வேலை செய்யும் இடத்தில் எதிர்பாராத இடமாற்றம் உண்டாகும். பொருளாதார நிலை உயர்வடையும். அடுத்து செப்டம்பர் மற்றும் அக்டோபர் மாதம். பண வருமானம் எந்த அளவிற்கு வருகிறதோ அந்த அளவிற்கு வீண் விரய செலவுகளும் வரும். இந்த ஆண்டு முழுவதுமே நீங்கள் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது நல்லது. செலவை குறைத்து பணத்தை சேமித்தால் மட்டுமே கடன் வாங்காமல் தப்பிக்க முடியும். மருத்துவ செலவுகளும் வந்து மனதை வாட்டி எடுக்கும். வேலை செய்யும் இடத்தில் பணி அழுத்தம் காரணமாக மன அழுத்தமும் தேவையற்ற டென்ஷனும் வரும். அக்டோபர் மாதத்தில் திடீர் பணவரவு வரும். குடும்பத்தில் மகிழ்ச்சியும் நிம்மதியும் வரும். திருமண சுபகாரியங்கள் ஏற்படும். பூர்வீக சொத்து விற்பனையில் லாபம் ஏற்படும். அடுத்து கடைசியாக நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதம். ஆண்டின் இறுதியில் உங்களுக்கு அற்புதமான மாற்றங்கள் ஏற்பட போகின்றது. உடல் சுறுசுறுப்பாக இருக்கும். புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பண வருமானம் அதிகரிக்கும். பேச்சில் நிதானம் தேவை. வேலை செய்யும் இடத்தில் கவனமும் விழிப்புணர்வும் அவசியம். தொழில் வியாபார ரீதியாக லாபம் கிடைத்தாலும் பணம் கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவைப்படும். வண்டி வாகனங்களில் செல்லும்போது கவனம் தேவை.
கணவன் மனைவி இடையே ஒருவருக்கொருவர் விட்டு கொடுத்து செல்வது நல்லது. என்னதான் இந்த 2024ஆம் ஆண்டில் பல நல்ல விஷயங்கள் நடந்தாலும் உங்களுடைய ராசிக்கு சில கெட்ட விஷயங்களும் நடக்கப் போகின்றது அப்படின்ட்டு கூட சொல்லலாம். அதாவது பொதுவாகவே சொல்லி கேள்விப்பட்டிருப்பீங்க, அந்த பெண்ணால் பிரச்சனைடா, இந்த பெண்ணால் பிரச்சனைடா அப்படின்ட்டு ஆண்கள் சொல்லியும் கேள்விப்பட்டிருப்பீங்க. பெண்களே இந்த பெண்ணால் எனக்கு பிரச்சனை, அந்த பெண்ணால் பிரச்சனை அப்படின்ட்டு சொல்லியும் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த வகையில் பார்த்தீங்கன்னா இந்த 2024ஆம் ஆண்டில் எப்பொழுது வேண்டுமானாலும் உங்களுக்கு தொல்லையாக இருக்கக்கூடிய இரண்டு பெண்கள் இருப்பாங்க. அதாவது நீங்கள் நம்பி இருக்கக்கூடிய ஒரு பெண், அதாவது உங்கள் கூடவே இருப்பாங்க. நீங்கள் அவங்கள மிகவும் அதிகமாக நம்பி இருப்பீங்க. ஆனால் அவங்க உங்களை ஏமாற்றுவாங்க உங்களுக்கு தெரியாமலேயே. இரண்டாவதாக பார்த்தீங்கன்னா உங்களை தேடி வரப்போகின்ற ஒரு பெண், அதாவது வெளியவும் சரி, வேலை செய்கிற இடத்துலையும் சரி, மற்ற ஏதோ ஒரு இடத்துல உங்களை தேடி வந்து இந்த அட்ரஸ் சொல்லுங்க அப்படின்ட்டு கேட்பாங்க. அல்லது இதுக்கு எங்கே போகணும், அதுக்கு எங்கே போகணும், இதை செய்வீங்களா, அதை செய்வீங்களா அப்படின்ற மாதிரி யாரோ ஒருத்தவங்க வந்து உங்களை தேடி வந்து உதவி கேட்பது போல் உங்களிடம் பழகுவாங்க. அதையும் நம்பிடாதீங்க. அதனால் பார்த்தீங்கன்னா பெண்கள் விஷயத்தில் இந்த ஆண்டு நீங்கள் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். இந்த 2024ஆம் ஆண்டில் உங்களுடைய ராசிக்கான மிக முக்கியமான பலன்களை பற்றி பார்க்கலாம். இந்த ஆண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுடைய தன்னம்பிக்கை மனதளவில் மேம்படும், தெளிவு பிறக்கும், மற்றவர்களின் தேவைகளை நிறைவேற்றி வைப்பீர்கள். குடும்பத்தில் சாதகமான சூழல் ஏற்படும். கணவன் மனைவிக்கு இடையே புரிதல் அதிகரிக்கும். தடைப்பட்ட சில வரவுகள் சாதகமாகும். ஆன்மீக பணிகளில் நாட்டம் ஏற்படும். எதிர்பாராத சில உதவிகளின் மூலமாக மாற்றமான அனுகூலமான சூழல் அமையும். புதிய சொத்துக்கள் வாங்குவதில் ஆர்வம் ஏற்படும். நீண்ட தூர பயண வாய்ப்புகள் கைகூடி வரும். வெளி மாநில புண்ணிய ஸ்தலங்களுக்கு சென்று வருவதற்கான சூழல் ஏற்படும். பூர்வீக சொத்து பிரச்சனைகளுக்கு தீர்வு கிடைக்கும். மற்றவர்களை எதிர்பார்த்திருக்காமல் நீங்களே செயல்படுவது நல்லது. வாகன பயணங்களில் கவனம் வேண்டும். அது மட்டுமல்லாமல் மிக முக்கியமாக சந்தேக உணர்வினால் பிரிந்திருந்த தம்பதிகள் மீண்டும் இணைவார்கள். குழந்தைகளின் செயல்பாடுகளில் நல்ல மாற்றம் ஏற்படும். வழக்குகளில் சாதகமான முடிவு கிடைக்கும். எதிராக செயல்பட்டவர்கள் விலகி செல்வார்கள். தாய்மாமன் உறவுகளிடத்தில் அனுசரித்து செல்ல வேண்டும். தடைப்பட்ட பணிகளை செய்து முடிப்பீர்கள். பூமி மனை சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து செயல்பட வேண்டும். வரவுக்கேற்ப கடன்களை அமைத்து கொள்வது நல்லது. இணைய வர்த்தகத்தில் சற்று கவனத்துடன் செயல்பட வேண்டும். எதிர்பார்ப்புகளால் பிரச்சனைகள் ஏற்பட அதிக வாய்ப்பு இருக்கின்றது.
அடுத்ததாக இந்த 2024ஆம் ஆண்டில் உங்களுடைய பொருளாதார நிலை எப்படி இருக்கும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். பொருளாதாரம் தொடர்பான நெருக்கடிகள் குறையும். ஆடம்பரமான செலவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். சிறு வருமானத்தையும் சரியான முறையில் முதலீடுகளாக மாற்றுவது நல்லது. விலை உயர்ந்த பொருட்களில் கவனம் வேண்டும். மறதி சார்ந்த பிரச்சனைகள் தோன்றி மறைவதால் எதையும் ஆவணப்படுத்தி கொள்வது நல்லது. இழுபறியான வரவுகள் கிடைக்கும். அடுத்து உத்தியோகஸ்தர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமையப் போகின்றது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். உயர் அதிகாரிகளிடத்தில் விவேகத்துடன் செயல்பட வேண்டும். மாறுபட்ட அணுகுமுறைகளின் மூலம் மாற்றம் உண்டாகும். எதிர்பார்த்திருந்த இடமாற்றங்கள் சாதகமாகும். ஊதிய உயர்வு சிலருக்கு கைகூடி வரும். அலுவல் பணிகளில் இருந்து வந்த போட்டி மற்றும் தடைகளை வெற்றி கொள்வீர்கள். பணி சார்ந்த சில பயணங்களின் மூலம் புதிய வாய்ப்புகளும் அனுபவமும் மேம்படும். பணி மாற்ற முடிவுகளில் சூழ்நிலை அறிந்து அனுபவ அறிவை கொண்டு செயல்படுத்தவும். சக பணியாளர்களின் தனிப்பட்ட செயல்களில் கருத்துக்களை கூறுவதை தவிர்க்க வேண்டும். கணினி துறையில் இருப்பவர்களுக்கு பிற நாட்டு நிறுவனங்களில் இருந்து நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அடுத்ததாக வியாபாரிகளுக்கு, அதாவது வியாபாரம் செய்பவர்களுக்கு இந்த 2024ஆம் ஆண்டு எப்படி அமையப் போகின்றது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். புதிய துறை சார்ந்த தேடலும் முதலீடுகளும் அதிகரிக்கும். மிக மிக முக்கியமாக சந்தை நிலவரங்களை அறிந்து செயல்படுவது நல்லது. நிலுவையில் இருந்து வந்த சரக்குகளை விற்று தீர்ப்பீர்கள். வித்தியாசமான அணுகுமுறைகளால் நீங்கள் வெற்றி அடைவீர்கள். ஏற்றுமதி மற்றும் இறக்குமதி சார்ந்த பணிகளில் மேன்மை ஏற்படும். கடன் சார்ந்த செயல்களில் உத்வேகத்துடன் விவேகத்துடன் செயல்பட வேண்டும். தொழில்நுட்ப உதவிகளின் மூலம் வியாபார பணிகளில் சில மாற்றங்கள் உண்டாகும். கூட்டு வியாபாரத்தில் பொறுமையை கையாள்வது நல்லது. வெளியூர் தொடர்புகளால் ஆதாயம் அடைவீர்கள். நினைத்த சில பணிகளில் தந்திரமாக செயல்பட்டு எண்ணியதை முடிப்பீர்கள். அடுத்ததாக அரசியல் சார்ந்த பணிகளில் இருப்பவங்களுக்கு இந்த வருடம் எப்படி அமையப் போகின்றது அப்படின்றத பற்றி பார்க்கலாம். கட்சி பணி சார்ந்த பயணங்கள் அடிக்கடி உண்டாகும். நினைத்ததை நினைத்தபடி முடிப்பீர்கள். தற்பெருமையான செலவுகளால் கையிருப்புகள் குறையும். ஒப்பந்த பணிகளில் கவனத்துடன் செயல்பட வேண்டும். உடன் இருப்பவர்களை பற்றிய புதிய தெளிவு உண்டாகும். புதிய தொழில்நுட்ப கருவிகளால் ஏற்ற இறக்கமான சூழல் ஏற்படும். பேச்சுகளில் அனுபவ அறிவு மேம்படும்.
இந்த வருடம் பார்த்தீங்கன்னா மிக பெரும் பொறுப்பு உங்களை தேடி வரப்போகின்றது. கட்சி ரீதியாக உங்களுடன் உடன் இருப்பவர்களை அனைவரையும் ஏதோ ஒரு கண்மூடித்தனமாக நம்பி விடாதீர்கள். ஏனெனில் அது மிகப்பெரிய அழிவை கொண்டு வந்து சேர்க்கும். மிக முக்கியமாக அரசியல் என்பது ஒரு அனுபவ அறிவுள்ள ஒரு துறை என்றே சொல்லலாம். ஆகையால் அனுபவத்தை வளர்த்து கொண்டு அதன் பின்னால் நீங்கள் சென்றால் உங்களுக்கு வெற்றியே கிடைக்கும். அடுத்து கலை சார்ந்த துறைகளில் இருப்பவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமையும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். கலைத்துறையில் வித்தியாசமான வாய்ப்புகளின் மூலமாக செல்வாக்கு அதிகரிக்கும். திடீர் பயணங்களால் சுக வாழ்வில் ஏற்ற இறக்கம் உண்டாகும். இசைத்துறையில் திறமைகளை வெளிப்படுத்துவீர்கள். ஆசை வார்த்தைகளை நம்பி செயல்படாமல் இருக்கவும். முன் கோபத்தை குறைத்து கொள்ளவும். உயர் பொறுப்பில் இருப்பவர்களிடம் தேவையற்ற வாதங்களை தவிர்க்க வேண்டும். மிக முக்கியமாக பெண்களுக்கு, அதாவது உங்களுடைய ராசிக்கான இந்த ராசிக்கான பெண்களுக்கு என்னவெல்லாம் நடக்கப் போகின்றது இந்த ஆண்டில் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். அதாவது இது பெண்களுக்கு மட்டுமே. பெண்கள் அன்றாட பணிகளில் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். மனதளவில் இருந்து வந்த கவலைகள் குறையும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்லவும். சிந்தனையின் போக்கில் கவனம் வேண்டும். தடைப்பட்ட சுபகாரிய முயற்சிகள் கைகூடி வரும். உறவுகளிடத்தில் பயனற்ற விவாதங்களை தவிர்ப்பது நல்லது. கடன் சார்ந்த பிரச்சனைகள் கட்டுப்பாட்டுக்குள் வரும். உத்தியோக பணிகளில் இருந்து வந்த விரக்தி மனப்பான்மை விலகும். மனதளவில் இருந்து வந்த தயக்க உணர்வுகள் குறையும். ஆடம்பரமான செலவுகளால் கையிருப்புகள் குறையும். அடுத்ததாக மாணவர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி அமையும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம். திறமைக்கு உண்டான வாய்ப்புகளும் மதிப்பெண்களும் கிடைக்கும். வாகன பயணத்தில் மித வேகம் மிக நன்று. உயர்நிலை கல்வியில் முயற்சிகளை அதிகப்படுத்தவும். நண்பர்களின் தன்மைகளை அறிந்து நட்பு கொள்ளவும். போட்டித் தேர்வு எழுதும் மாணவர்கள் முயற்சிகளை அதிகப்படுத்தவும். சஞ்சலமான சிந்தனைகளை தவிர்க்கவும். சில நேரத்தில் தனிமை உற்ற தோழனாக அமையும். உடற்பயிற்சி மற்றும் உணவு விஷயங்களில் கட்டுப்பாடுடன் இருக்க வேண்டும். அடுத்ததாக உங்களுடைய உடல் ஆரோக்கியம் இந்த 2024ஆம் ஆண்டில் எப்படி அமையும் அப்படின்றத பற்றி பார்க்கலாம்.
உடல் ஆரோக்கியத்தில் ஏற்ற இறக்கமான சூழல் அமையும். வெளி உணவுகளை குறைத்து கொள்ள வேண்டும். செயல்பாடுகளில் இருந்து வந்த சோர்வு விலகும். தலைவலி, முதுகுவலி சார்ந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். உணவு விஷயத்தில் கட்டுக்கோப்போடு இருந்தீங்கன்னா உங்களுடைய உடல்நிலையில் பெரிய மாற்றம் இருக்காது. சீரான ஒரு அழகான உடல்நிலையை தொடர்ந்து பெறுவீர்கள். அடுத்து மிக முக்கியமாக நீங்கள் செய்ய வேண்டிய வழிபாடு என்ன அப்படின்ட்டு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய குலதெய்வ வழிபாடு இந்த ஆண்டில் மிக மிக முக்கியமான ஒன்று. எந்தவித பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அல்லது உங்களுடைய மனம் சோர்ந்து கடந்தாலும் சரி, குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு திருப்தி அளிக்கக்கூடிய வகையில் இருக்கும். மற்றபடி உங்களுக்கு எந்த தெய்வத்தை பிடிக்கின்றதோ அதை வணங்கலாம், தவறில்லை. குலதெய்வ வழிபாடை விட்டுடாதீங்க. அதையும் தாண்டி மிக முக்கியமாக பரிகாரம் அப்படின்ட்டு பார்க்கும்போது, அதாவது உங்களுக்கு ஒரு மன சோர்வு ஏற்பட்டாலோ கவலைகள் ஏற்பட்டாலோ குலதெய்வத்திடம் போவீங்க, போக வேண்டும். அதையும் தாண்டி பிறருக்கு இயலாதவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளை செய்தால் உங்களுடைய பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா படிப்படியாக முற்றிலும் குறைந்துவிடும். அதாவது உணவில்லாதவர்களுக்கு உணவு கொடுக்கலாம். மற்றபடி உங்களால் ஏதேனும், அதாவது என்ன உதவி மற்றவர்களுக்கு உங்களால் செய்ய முடியுமோ அந்த உதவிகளை செய்தாலே போதும். உபத்திரம் செய்யாமல் இருந்தால் போதும். உங்களால் முடிந்த உதவியை செய்தால் பிரச்சனைகள் அனைத்தும் உங்களை விட்டு விலகும். இந்த 2024ஆம் ஆண்டு பார்த்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு மிக அற்புதமான பலன்கள் கிடைக்கப் போகின்றது அப்படின்ட்டே சொல்லலாம். குறிப்பாக இந்த ஆண்டு மிக பெரும் முன்னேற்றத்தையும் அதிர்ஷ்டத்தையும் கொடுக்க போகும் ஆண்டாவே இருக்கும். அதையும் தாண்டி உங்களால் நீங்களே ஏதாவது செய்தால்தான் பிரச்சனை வருமே தவிர உங்களை தேடி பிரச்சனை வர வாய்ப்பே இல்லை. இந்த 2024ஆம் ஆண்டிற்கான உங்களுடைய பலன்கள் ஏதேனும் சந்தேகங்கள் இருந்தால் மறக்காமல் கமெண்ட்டில் பதிவு.